திருச்சிற்றம்பலம். மகாசன்னிதானங்களின் திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். சைவ சித்தாந்தம் பதியாகிய கடவுளுக்கு 5 தன்மைகளையும் தொழில்களையும் கூறுகின்றது. அதாவது பதியாகிய சிவபரம்பொருள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 தொழில்களையும் 5 உயிர்வருக்க தேவர்களை கொண்டு நடத்துகிறார் என்று சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. அப்படி நடத்தக்கூடிய அந்த சிவபரம்பொருள் யாராலும் படைக்கப்படாதவராக இருக்கின்றார். யாரும் அவரை காப்பதற்கு யாரும் தேவையில்லை. அவரை யாராலும் அழிக்க முடியாது. மறைப்பு உள்ளிட்ட எந்த ஆற்றலும் அவர்பால் இயங்காது. அவர் உலகம் முழுமைக்கும் அருள் செய்யும் அருட்கடலாக இருப்பவரே அன்றி அவரை சேர்ந்தறியா கையானை என்று தேவாரம் கூறுகின்றது. யாருடைய அருளையும் யாருடைய கருணையையும் நாடி பெற தேவையில்லாத ஏக பரம்பொருளாக அனைவருக்கும் அருள் செய்யும் தலைவனாக ஐந்தொழிலையும் ஏவி தனி நடத்தும் கோவாக சிவபரம்பொருள் இருக்கின்றார். இப்படி இருக்கக்கூடிய தன்மைதான் சைவ சித்தாந்தத்திலே கடவுளுடைய தன்மையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுள் என்ற சொல்லுக்கே காப்பவன் என்பதுதான் பொருள். யார் உயிர்களை காப்பாற்றுபவனாக இறைவன் இருக்கின்றான். இப்படி கடவுளுக்கு அந்த இவற்றை இந்த தன்மைகளை எல்லாம் செய்யும் அந்த கடவுளுக்கு நம்முடைய சைவ சித்தாந்த செந்நெறி வழங்கும் பெயர் சிவம் என்பது. சிவம் என்ற சொல்லுக்கே மங்களமானது என்றுதான் பொருள். சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் என்று நூல் நம்முடைய திருமுறைகள் கூறுகின்றன. எம்பெருமானாகிய சிவபரம்பொருள் தன்னை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நன்மையை செய்பவன். சம் என்ற சொல்லுக்கு நன்மை என்பது பொருள். கரண் என்றால் செய்பவன், மங்களத்தை செய்பவன், நன்மையை செய்பவன் என்பதுதான் சங்கரன் என்ற சொல்லுக்கு பொருள். சிவம் என்றாலே மங்களம் என்பதுதான் பொருள். அப்படி மங்களமுடைய சமயம், மங்களமே சொரூபமாக இருப்பவன், நன்மையே சொரூபமாக இருப்பவன் என்று சிவபெரும்பொருள் நம்முடைய சித்தாந்த நூல்களால் போற்றப்படுகிறார். அதுக்கு இரண்டு பொருள்கள் உண்டு. ஒன்று சங்கரன் சிவம் என்ற சொல்லுக்கு நன்மையை செய்பவன், இன்னொன்று ஒரு எள்ளளவும் தீமை இல்லாதவன் என்பது பொருள். தீமைனா சித்தாந்த பொருண்மையிலே இரண்டு தீமை என்றால் ஒன்று அறியாமை, மற்றொன்று மலங்கள். இரண்டும் ஒரே பொருள் தன்மையுடையவைதான். இறைவனுக்கு அவன் ஞானமயமாக இருப்பவன், அதனாலே அவனுக்கு அறியாமை சிறிதும் இல்லை. அவன் முழுதோறும் உணர்ந்தவனாக இருக்கின்றான், முற்றறிவுடையவனாக இருக்கின்றான். எந்த கருவிகரணங்களின் உதவியின்றியும் யார் அறிவிக்காமலும் அனைத்து பொருள்களையும் அனைத்து நிலைகளிலும் அறிபவனாக இருக்கின்றான். அதே போல அவனுக்கு மலங்கள் இயல்பாகவே பாசங்களில் இருந்து நீங்கி இருப்பவனாக இருக்கின்றான். அவனை எந்த பாசமும் அவனை சார்வதில்லை. எந்த குற்றமும் அவனுக்கு இல்லை. அவன் மாயை கொண்டு உலகங்களை எல்லாம் தொழிற்படுத்தினாலும் கூட அவனுக்கு அந்த மாயையால் அவனிடம் சிறிது விகாரம் கூட இல்லை என்பதுதான் அவனுடைய பரம்பொருள் தன்மைக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அதே போல அவன் உயிர்களை பற்றி இருக்கும் அறியாமையாகிய இருளையும் அதை கொடுக்கும் மலங்களையும் அவன் முற்றுமாக எரித்து நீக்கக்கூடியவனாக அந்த சிவபரம்பொருள் இருக்கின்றான். அதே போல பிறப்பு தான் அடிப்படையான துன்பமாக சொல்லப்படுகின்றது. அந்த பிறப்பு என்பது சிவபெருமானுக்கு இல்லை, அவதாரங்கள் இல்லை. அவனை நூல்கள் பிறவாய் ஆக்கை பெரியோன் என்று அழைக்கின்றன. அவனுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்தடங்கன் என்று மாணிக்க வாசக பெருமான் பாடுகின்றார். அதுபோல அவன் என்றைக்கும் செம்மான் மகளை திருடும் திருடன், பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று அருணகிரிநாத பெருமான் பாடுகின்றார். சிவபெருமான் எந்த காலத்திலும் பிறக்காதவனாக, அதனால் அந்த வகையிலே அழிவில்லாதவனாக அவன் இருக்கின்றான். அதே போல அவனுக்கு மல தொடர்பு, மல சம்பந்தம் என்பது எள்ளளவும் அவனுக்கு இல்லை. அதனால்தான் நூல்கள் எல்லாம் அவனை மலமற்றவன், நிமலன், அமலன் என்றெல்லாம் போற்றுகின்றன. அப்படி இருக்க சிவபெருமான் சிவன் என்ற சொல்லை கொண்டு சிவம் என்பதை பயன்படுத்துவதாலே சிவபெருமான் ஆண்பாலோ என்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு எழும். இல்லை, அவன் ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அலியும் இல்லை, உயர்திணையும் இல்லை, அகிரிணையும் இல்லை. ஒரு பொதுவான வழக்காக அவனை குறிக்க சிவம் என்ற சொல்லும் சிவன் என்ற சொல்லும் பயன்படுத்தப்பட்டன. பெண்ணல்லை ஆணல்லை பேழுமல்லை பிரிதில்லை ஆனாலும் ஆனாயும் பெரியாய் நீயே என்று நம்முடைய அப்பர் பெருமான் பாடுகின்றார். எம்பெருமான் ஆணும் அல்லன் பெண்ணும் அல்லல், அவன் அவற்றையெல்லாம் கடந்து நின்ற நிலையாக இந்த உடலில் இருந்தால்தான் ஆண் பெண் உயர்திணை என்றெல்லாம் இருக்கும். மக்கள் தேவர் நரகர் உயர்திணை மற்றும் உயிர் உள்ளவும் அல்லவும் அகிரிணை என்று இலக்கண நூல்கள் கூறுகின்றன. அந்த தன்மையெல்லாம் சிறிதும் எம்பெருமானாகிய சிவபரம்பொருளுக்கு இல்லை. அவன் இவற்றையெல்லாம் கடந்து பெருநிலையில் இருப்பவனாக இருக்கின்றான். இதைத்தான் நம்முடைய நூல்கள் விரிவாக கூறுகின்றன. அதே போல இந்த பொருள் அப்படியே சிவன் என்னும் ஆண்பால் விகுதி அன் என்னும் ஆண்பால் விகுதி பயன்படுத்தப்படுகின்றால் சிவம் என்று சொன்னாலே அது சிறப்பான ஒரு தன்மைதான். ஆனாலும் அது அகிரிணை பொருள் பயப்பதாலே அதனை விடுத்து உயர்திணை பொருள் பயக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிவம் என்பதனை சிவன் என்று வழங்குகின்றார்கள். அது அவனுடைய ஆண்பால் தன்மை பற்றி அமைத்து கொண்ட பெயர் இல்லை. அதே போல அவனை பதி என்று வழங்குகின்றார்கள். பதி என்ற சொல்லுக்கும் காப்பவன் என்பதுதான் பொருள். தத்துவ முறையில் கூறும் பொழுது அவன் யாரை காக்கின்றான் என்றால் பாசங்களில் இருந்து விடுவித்து உயிர்களை காப்பவனாக இருக்கின்றான். அவனை சார்ந்தே வாழ்வதற்கான தன்மை உயிர்களிடத்தில் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவன்தான் திருவுருளை கொண்டு இந்த இவற்றை உலகங்களை எல்லாம் சிருஷ்டித்து இந்த ஐந்தொழில்களையும் நடத்துவித்து உயிர்களை எல்லாம் அந்த பாசத்தொடரிலிருந்தும் பிறவிக்கடலிலிருந்தும் விடுபட வைத்து கரையேற்றுபவனாக இருக்கின்றான். கடவுளின் பதியின் தன்மையால் தான் இந்த உயிர் தன்னகத்தே இருக்கக்கூடிய அறிவு விளங்க பெற்று அவனை சார்ந்து அவனுடைய தன்மையாகிய ஆனந்தத்தை நுகர்கின்றது. இப்படி கடவுளின் இருப்பை பல வகையில் சைவ சித்தாந்தம் நிறுவுகின்றது. எப்படி நிறுவுகின்றது என்றால், உலகத்தை காரிய பொருள் என்று இந்த நம்முடைய சமயமாகிய சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. அதை எப்படி காரிய பொருள் என்றால், அது இறைவனால் சிருஷ்டிக்கப்பட்டது என்று கூறுகின்றது. பஞ்சபூத காரியமாக இந்த உலகம் இருக்கின்றது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டால், ஒரு குடம் செய்ய மண் வேண்டும், அந்த ஆழி எனப்படும் அந்த சக்கரம் வேண்டும், அந்த செய்பவன் வேண்டும். அதுபோல அது அப்படி இருக்கக்கூடிய தன்மை, அந்த மண் தான் முதற் காரணமாக அமைவது. அந்த சக்கரம் அந்த பானை வனைவதற்கான துணை காரணமாக அமைவது. அந்த வனைபவன் நிமித்த காரணனாக இருக்கின்றான். அதே போலத்தான் அந்த காரண பொருளாக இந்த உலகம் இருக்கின்ற பொழுது இறைவன் நிமித்த காரணனாக இருந்து செயல்படுகின்றான் என்று நூல்கள் கூறுகின்றன. இப்படி காரியமாக இந்த உலகம் இருக்கின்றது. திருவருளும் உயிர்களின் வினைகளும் துணை காரணிகளாக இருக்கின்றன என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் கூறுகிறது. உலகமாகிய காரணத்திற்கு உலக அந்த காரியத்துக்கு இறைவன் சிவபரம்பொருள் நிமித்த காரணனாக இருக்கின்றான். உலகங்களை எல்லாம் அவன் திருவருள் சக்தியை கொண்டு தொழிற்படுத்துகின்றான் என்று நம்முடைய நூல்கள் கூறுகின்றன. இந்த பதியினுடைய தன்மையையும் அவன் எப்படி நிமித்த காரணனாக இருந்து உயிர்களை படைக்கின்றான் என்ற தன்மையும், திருவருள் எப்படி இனி தொடர்ந்து இந்த உலகங்களை எல்லாம் தொழிற்படுத்துகின்றது என்ற தன்மையையும் வரும் விரிவுரைகளிலே விரிவாக காணலாம். திருச்சிற்றம்பலம்.